நாராயண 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 நாராயண.
பிரம்மபுத்திரா, நமஸ்கரிக்கிறேன்.
மங்களம் உண்டாகட்டும்.
தாங்கள் நேற்றைய தினம் பூலோகத்துக்கு சென்று வந்ததாக கேள்விப்பட்டேன். விசேஷம் யாதோ?
விசேஷமா? <laughs> ராவணேஸ்வரா, அதை என்னவென்று சொல்வது? பூலோகத்தில் ராமலீலா திருவிழாவில் உம்மை போலவே ஒரு சிலையை செய்து அதை கொளுத்தி மக்கள் களிப்படுவதை கண்ணுற்றேன், வேதனை உற்றேன்.
ஆமாம், அவர்கள் எரித்த அந்த சிலைக்கு 10 தலைகள் இருந்திருக்குமே, அதை தாங்கள் பார்த்திருப்பீர்களே.
பார்த்தேனே, அதுதானே எனக்கும் ஆச்சரியமாக இருந்தது. அதாவது மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, காமம் முதலிய 10 குணங்களும் உம்மிடத்தில் தலை சிறந்து விளங்கினமையால் தலைகளாக சித்தரித்தார் வால்மீகி.
<laughs> இது போன்றே வால்மீகி ராமாயணத்தில் உள்ள கவித்துவத்தின் உட்கருத்தை புரிந்து கொள்ளாமல் தெளிவற்று செயல்படுகிறார்கள்.
அதுதான் போகட்டும், அவர்களுக்கு தெளிவில்லை, தெரியவில்லை. வால்மீகி ராமாயணத்தை அடுத்து துளசிதாஸ் ராமாயணம், அத்தியாத்ம ராமாயணம், ஆனந்த ராமாயணம், கம்பராமாயணம் என்று பல ராமாயணங்கள் தோன்றினவே அன்றி
எதனிலுமே எதற்குமே விளக்கமில்லை. அவரவர்களின் விருப்பத்துக்கும் மரபுக்கும் ஏற்றபடி மாற்றி அமைத்துக் கொண்டார்களே என்று என்னை தூற்றுவதில் மட்டும் மாற்றமே இல்லை.
அது என்னவோ உண்மைதான் ராவணேஸ்வரா. மாற்றான் மனைவியை சிறையெடுத்த மகா பாவி, மகரிஷிகளின் தவத்தையும் யாகத்தையும் கெடுத்த அக்கிரமக்காரன், அராஜகன், அரக்கன்
நிறுத்துங்கள். அகலியை கெடுத்து அருவருக்கத்தக்க சாபத்தை பெற்ற அக்கிரமக்காரன் யார்?
தேவேந்திரன்.
மகரிஷிகளின் தவத்தை கெடுக்க ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை முதலானவர்களை அனுப்பி வைத்த அந்த அராஜகன் யார்?
தேவேந்திரன் தான்.
அப்படி என்றால் அவனும் அரக்கன் தானே?
ஆமாம் ஆமாம், பதவி பறி போகுமே என்று தேவேந்திரன் செய்ததை தான் தாங்களும் செய்தீர்கள்.
நான் செய்தால் அரக்கன், அதையே தேவேந்திரன் செய்தால் அமரனா? நான் யார்? என் வரலாறு என்ன? வைகுண்டத்தின் அதிபதியான மகாவிஷ்ணுவின் வாயிற்காப்பாளனாக இருந்த நான் எக்காரணத்தால் புவியில் பிறந்தேன் என்பதை பல ராமாயணங்களில் உணர்த்தியும் அப்பூலோக மக்களால் என் உண்மை வரலாற்றை உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்றால் அது மடமையா? இல்லை, என்னை தூற்றுவதையே கடமையாக எண்ணிவிட்டார்களா?
ராவணேஸ்வரா, தங்களது உண்மையான வரலாற்றினை எனக்கு உணர்த்திவிட்டால் நான் இப்போதே பூலோகத்திற்கு சென்று அனைவருக்கும் அறிவித்து மக்கள் தங்கள் மீது கொண்டுள்ள தவறான எண்ணத்தை மாற்றிவிட்டு வந்து விடுகிறேன்.
ஒரு காலத்திலே அரசன் முதல் ஆண்டி வரை ஆனந்தமாக வாழ்க்கை நடத்தியதுதான் அலைகடல் சூழ் இலங்கை. நான் ஆண்ட லங்கையிலே பஞ்சமில்லாததால் பசியும் இல்லை, வஞ்சம் இல்லாததால் வன்மமும் இல்லை, களவு இல்லாததால் காவலும் இல்லை, இனப்பற்றி எழுப்பும் எவ்வித சச்சரவும் இறுதி வரை இல்லை. ராவணன் என்ற பெயரோடு நில்லாது ராவணேஸ்வரன் லங்கேஸ்வரன் என்று பலரும் புகழும் நிலையிலே நீதி நெறி தவறாது ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தேன்.
ராஜாதிராஜ ராஜகுல திலக ராஜ கம்பீர வீர தீர சூர பராக்கிரம மண்டலாதிபதி ராவணேஸ்வர மகாராஜா வருகிறார்.
என்ன
பெண் குழந்தை மகாராஜா.
பெண் குழந்தையா? பெண் குழந்தை, பிள்ளை இல்லா குறையை தீர்க்க வந்த பெண் தேவதை, எனது நாட்டின் வளத்தை பெருக்க வந்த இன்ப ஜோதி, எனக்கு அடுத்து நீதியை பரிபாலிக்கப் போகும் நிர்மலமான அவதாரம்.
அண்ணா, அண்ணியாருக்கு இது ஆபத்தான பிரசவம். பிழைத்ததே பெரும் பாக்கியம். அதனால் தான் இன்னும் மயக்கம் தெளியவில்லை.
மகாதேவா, குழந்தை எப்படி இருக்கிற சொற்பனகா?
நீங்களே வந்து பாருங்களேன். பார்த்தீர்களா அண்ணா? கலைமகள், மலைமகள், திருமகள் மூவரும் ஒருங்கிணைந்து ஒரே உருவாக பிறந்தது போல் உள்ளது.
குழந்தை வேண்டும் என்று தவம் கிடந்த மன்னனுக்கு குலவிளக்கை ஏற்றி வைக்க கலைமகள் போன்று கன்னி பிறந்தாள் என்று நாடெங்கும் பறைசாற்றும்படி உத்தரவிடு.
உத்தரவு அரசே.
இலங்கை வாழ் மக்களுக்கோர் நற்செய்தி. இலங்காதிபதி ராவணேஸ்வர மன்னருக்கு இன்று காலை பெண் குழந்தை பிறந்திருக்கின்றமையால் இச்சுபதினத்தை கோலாகலமாக கொண்டாடும்படி மன்னர் பிரான் உத்தரவு.
நீ சென்று தேவலோகவாசிகள் அனைவரையும் பூமாறி பொழிந்த வண்ணம் இருக்க வேண்டும் என்று உத்தரவிடு.
ஆணையரசே.
நீ சென்று வேதம் ஓதும் வேதியர்கள் எங்கிருந்தாலும் தேடி பிடித்து வேத மனப்பான்மை மாறும் வரை வேதம் ஓதச் சொல். உத்தரவு. வீதிக்கு வீதி விவேகம் நிறைந்த வித்வான்களைக் கொண்டு பலரும் வியக்கும் வண்ணம் பண்ணிசைக்குமாறு உத்தரவிடு.
ஆகட்டும் அல்லவா?
கலையின் சிகரத்தை எட்டி பிடித்த கண்ணீர்களைக் கொண்டு கருத்து கிசைந்த நிலையில் நர்த்தனமாடச் சொல். உத்தரவும் அண்ணா. நீ உடனே சென்று எனது குலகுருவான பிரம்மதேவரை அழைத்து வரும்படி பிரகஸ்தனுக்கு உத்தரவிடு.
இலங்கேஸ்வரா, இதுவரை இலங்கை நாட்டில் இது போன்ற அழகிய குழந்தை பிறந்தது கிடையாது, இனி பிறக்கப் போவதும் இல்லை.
சூர்பனகா, குழந்தை நான் பார்த்தபோதே நினைத்தேன். நீ அப்போது சொன்னதும் இப்போது குருதேவர் சொல்வதும் பொருத்தமாக இருக்கிறது. பார்த்தாயா? மேலும் சொல்லுங்கள் குருதேவா.
இங்குள்ள கிரக சஞ்சாரங்களை நோக்கில் இக்குழந்தையால் இலங்கை சாம்ராஜ்யமே சரிந்துவிடப் போகிறது.
என்ன?
ஆம், இக்குழந்தையால் சாம்ராஜ்யமே சரிந்துவிடும்.
பெற்ற மகளால் சாம்ராஜ்யமே அழிந்துவிடும் என்பதை என்னால் நம்ப முடியவில்லை குருதேவா. பெற்ற தந்தைக்கு தேடும் பெண்ணா எனக்கு பிறந்திருக்கிறாள். <laughs> ஒரு காலம் இருக்காது. சரியாக பார்த்து சொல்லுங்கள் குருதேவா, சரியாக பார்த்து சொல்லுங்கள்.
இனி பார்ப்பதற்கோ யோசிப்பதற்கோ இதில் இடமே இல்லை ராவணேஸ்வரா. இந்த குழந்தை இலங்கையில் உள்ள மட்டும் எந்த வினாடியில் எந்த உருவத்தில் ஆபத்து வரும் என்பதை அறிந்து கொள்ள முடியாமற் போனாலும் தவிர்க்க முடியாத ஆபத்து உண்டென்பது மட்டும் மறுக்க முடியாத உண்மை.
இது என்னண்ணா இன்பத்திலுமா இடையூறு?
பிறந்த குழந்தையால் பிறந்த பொன்னாடே அழிந்து விடும் என்றால் அதை கத்தி கொண்டு பிளந்தால் தான் என்ன?
குமார்னா,
அண்ணா, எது எவ்வாறாகினும் சரி, இப்போதே குழந்தையை நாட்டை விட்டு அப்புறப்படுத்தியே ஆக வேண்டும்.
ஆமண்ணா, சில சமயம் ஆயாசமும் ஆலோசனையும் ஆபத்தை அதிகப்படுத்திவிடும்.
இதனால் சாம்ராஜ்யமே அழிந்துவிடும் என்று பிரம்மதேவரே கூறும்போது அதை அனாயாசமாக தட்டி கழித்து சும்மா இருத்தல் மதியீனும் அண்ணா.
விபீஷணா, கும்பகர்ணா, நினைத்தாலே என் நெஞ்சம் நடுங்குகிறது. தவமிருந்து பெற்ற குழந்தையை எப்படியடா மறப்பேன்? எங்கு கொண்டடா விடுப்பேன்? மயக்கம் தெளிந்து மண்டோதரி கேட்டால் நான் என்ன பதில் சொல்வேன்? முடியாது கும்பகர்ணா, இந்த விஷயத்தில் அண்ட சராசரங்கள் அழிந்தாலும் அழியட்டும், என் இதய பூர்வமாக நான் இணங்கவே மாட்டேன்.
அண்ணா, எந்த ஒரு ஆபத்தையும் முளையிலேயே கிள்ளி எறிவதுதான் நல்லது.
அண்ணா, மீன் குழந்தைகள் பிறக்காமலா போய்விடும்?
ஏன் பிறக்காது? இக்குழந்தை பிறந்த ஜாதக ரீதிப்படி இன்னும் 3 ஆண் குழந்தைகள் பிறந்தே ஆக வேண்டும்.
கேட்டீரா அண்ணா பிரம்மதேவர் கூறுவதை?
நமது வம்சத்திலே இதுவரை இலங்கையை பெண்கள் ஆண்டதே இல்லை. தங்களுக்கோ முதல் குழந்தையாக பெண் பிறந்திருக்கிறாள்.
இதுவே ஒரு அபசகுனம் அண்ணா. ஆகையால் தயக்கம் எதுவும் செய்யாது தட்சணமே குழந்தையை இலங்கையின் எல்லையை விட்டு அப்புறப்படுத்தியே ஆக வேண்டும்.
அப்பொழுதுதான் மீண்டும் பிறக்கப் போகும் ஆண் குழந்தைக்கு ஆட்சி பீடம் உரிமையாகும்.
அப்படி என்றால் என் அனுமந்த செல்வியை நான் மறந்தே ஆக வேண்டுமா?
ஆம்.
எனது குழந்தை இலங்கையில் இருந்தால் நமது ராஜ்யமும் குலமும் நசித்துவிடும் என்பதுதானே உங்கள் அபிப்பிராயம்?
ஆமண்ணா.
இன்று முதல் எனக்கு இந்த அரச பதவி வேண்டாம். இதை உங்களில் யாராவது ஏற்றுக்கொண்டு எனக்கு விடை கொடுங்கள். இன்பத்தின் எல்லையான என் செல்வத்துடன் நானும் மண்டோதரியும் இலங்கையின் எல்லையை விட்டு வெகு தூரம் சென்று பிழைத்துக் கொள்கிறோம்.
இது பாசத்தின் மிகுதியால் வரும் வார்த்தைகள். தயவு செய்து சற்று சிந்தித்து பாருங்கள் அண்ணா.
சிந்திக்கும் பாகமே சிதைந்து விட்டதே சூர்பனகா. நினைத்தாலே நெஞ்சம் நடுங்குகிறது. விபீஷணா, உன் அண்ணி மண்டோதரிக்கு எப்படியடா சமாதானம் சொல்வேன்?
பிறந்த குழந்தை இறந்து விட்டதாக ஒரு பொய்.
என்ன?
பொய்யா?
ஆம், ஒரே ஒரு பொய்.
குமாரதா, பொய் என்ற வார்த்தையை இன்னதன் அறியாத லங்கேஸ்வரன் இடத்திலா?
அண்ணா, இதைவிட வேறு மார்க்கமே இல்லை. ஒரு பொய்யால் நமது நாடே காப்பாற்றப்பட்டு நமது குலம் அழியாதிருக்க அணைகோலுகிறது என்றால் அதைவிட மேலானது வேறு எதுவுமே இல்லை. சற்று நீங்களே சிந்தித்து பாருங்கள் அண்ணா.
இதற்காகவா நமது மக்கள் யாவரையும் விழா கொண்டாடும்படி உத்தரவிட்டேன்?
அண்ணா,
ராவணேஸ்வரா, இனி நான் விடைபெற்றுக் கொள்ளட்டுமா?
இனி என்னிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ள வேண்டிய ஒரே ஜீவன் என் செல்வம் தான்.
குருதேவா, இது விஷயம்
பஞ்சபூதங்களின் சாட்சியாக என் வகையில் பரவாது. நான் வருகிறேன்.
மாயாவி! மாயாவி, எனது ஆருயிர் மெய்க்காப்பாளா, உன்னை நம்பித்தான் இத்துரோகிகளின் வார்த்தைகளுக்கு செவிசாய்க்கிறேன். நான் செய்த புண்ணியமும் எனது மறுபிறவியுமான செல்வத்தை, தாய் தந்தையரின் அன்பை அறியாத மாணிக்கத்தை சுயநலத்திற்காக பேழையில் வைத்து ஆழியில் விடப்போகிறேன். ஆழியின் அலைகளிலே மோதுண்டு இப்பேழையில் இருக்கும் எனது செல்வத்திற்கு எவ்வித இன்னலும் நேரா வண்ணம் இப்பேழையுடனே நீயும் சென்று அது யாரிடத்தில் அகப்படுகிறதோ அவ்விவரம் அனைத்தையும் உடன் வந்து கூறு. உத்தரவரசே, உத்தரவு.
தெய்வமே, எனக்கு ஏன் இந்த நிலை கொடுத்தாய்? துன்பத்தை துடைக்க வேண்டிய நீயே என் இன்பத்தை துடைத்து விட்டாயே. அனுதினமும் உன்னையே நினைந்துருகும் இந்த நெஞ்சத்தை நெருப்பிலிட்டு துவளும்படி செய்து விட்டாயே. நானும் என் பதியும் அனுதினமும் 1008 கமலங்களால் 1008 நாட்கள் அர்ச்சித்தோமே. உன்னை ஏந்தி அடையப்பெற்ற செல்வத்தை மயக்கம் தெளிந்து பார்ப்பதற்கு முன்னரே பறித்துக் கொண்டாயே. நாங்கள் என்ன பாவம் செய்தோம் என்று எங்களுக்கு இந்த தண்டனை? சொல் மகாதேவா, சொல்.
அண்ணி, அண்ணி, தங்களுக்கு தெரியாததா? பிறப்பும் இறப்பும் நம் கையிலா இருக்கிறது. எடுப்பதும் கொடுப்பதும் எல்லாம் அவன் செயல் என்று தாங்கள் அறியாததா? அண்ணா, தாங்களும் இப்படி கவலையோடு இருப்பது அரண்மனையில் உள்ள அனைவருக்கும் மிகவும் வேதனையாக உள்ளது. பாருங்கள்.
மாயாவி, என்ன நாள் செல்வ மகள்
தக்க சமயத்தில் தகுந்த இடத்திலே சேர்ந்து விட்டாள் பிரபு.
எங்கே, எந்த இடத்தில், எப்படி சேர்ந்தாள்?
மிதிலாபுரி மன்னரான ஜனகரிடத்தில்.
ஜனகரிடத்திலா? ஆஹா, மகிழ்ச்சி மாயாவி, அளவு கடந்த மகிழ்ச்சி. எப்படி சேர்ந்தாள் என்பதை விளக்கமாக சொல். வா, சொல் மாயாவி, சொல்.
பிரபு, தாங்கள் கொடுத்த பேழையை ஆழியில் போட்ட சமயம் பூமியே அதிர்வது போன்ற ஒரு உணர்ச்சி ஏற்பட்டது.
ஏற்படாமல் எப்படி இருக்கும்? நீதி நிலை குலையும் போது பூமி அதிர்வது மட்டுமா நிகழ்ந்திருக்கும்? ஆழியே அல்லவா பொங்கி இருக்க வேண்டும்.
ஆம் பிரபு, கோர கோபத்தோடு பொங்கி எழுந்தது அலைகடல். பொங்கிய கடலின் வேகத்திலே போய் சேர்ந்தது மிதிலாபுரி. அன்று மிதிலாபுரியிலே மன்னர் முதல் சாதாரண மாந்தர் வரை ஏறுழும் பொங்கல் திருநாள். மிதிலை மக்களின் மகிழ்ச்சிக்காக ஜனக மகாராஜனே மண்ணை உழுதார்.
சர்வோத்தம சந்திரகுல திலக சாம்ராஜ்யாதிபதி வேத விற்பன்னர் விவேக சிந்தாமணி ஞான பிரகாச சார்வபௌமர் சிவபாத செல்வர் ஜனக மகரிஷி, ஜனக மகரிஷி. என்ன ஆச்சரியம்! குழந்தை செல்வம், குழந்தை செல்வம்.
ஏரியின் முனையிலிருந்து குழந்தை கிடைத்தமையால் சீதை எனும் நாமகரணம் சூட்டி அரண்மனை கெடுத்தேகினார் ஜனக மகரிஷி. குழந்தை கிடைத்த செய்தி மிதிலாபுரி எங்கும் பரவியது. அந்நன்னாளை ஒரு திருநாளாக கருதி மிதிலை மக்கள் அனைவருமே மகிழ்ச்சியிலே திளைத்தனர் பிரபு, மகிழ்ச்சியிலே திளைத்தனர்.
மாயாவி, இப்போதுதான் என் மனம் அமைதி அடைந்தது. என் அருமந்த செல்வி எங்கு போய் சேர்வாளோ என ஏங்கி கிடந்ததற்கு என்னிலும் பன்மடங்கு உயர்ந்த ஜனகரிடத்தில் போய் சேர்ந்து விட்டாள். தர்மத்தின் தலைவனும் நேர்மையின் சிகரமுமான பூபதியிடம் என் குழந்தை கிடைத்தமைக்கு என் உள்ளம் பூரித்து விட்டது மாயாவி, பூரித்து விட்டது.
விபீஷ்ணா, கும்பகர்ணா, குலம் அழிந்து விடும் என்று என் குலவழக்கை அப்புறப்படுத்தினீர்களே, பார்த்தீர்களா? பாரெங்கும் புகழ் படைத்த ஜனகரிடத்தில் என் மகள் போய் சேர்ந்து விட்டதை மிதிலாபுரியே ஆனந்த கூத்தாடி ஆரவாரம் இடுவது <laughs> வானையே பிளக்கிறதாம். <laughs>
சங்கீதம் என் நிம்மதி. சங்கீதம் என் நிம்மதி.
சனி தனி சரி சனி தனி சரி கம ரி கரி கம த கம தனி மதனி ச தனி சரி ச சரி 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 சனி த மகரி ச.
சங்கீதம் என் நிம்மதி, சப்தஸ்வரம் தானே என் சந்நிதி. கையேந்தும் பொன்வீணை கேட்காதோ என் ஆணை, இதுதானே ஹம்சானந்தி, இதுதானே ஹம்சானந்தி. மானோடு மழுவேந்தி மன்றத்தில் நின்றாடும் மறை போற்றும் பரமேஸ்வரன். மறை போற்றும் பரமேஸ்வரன் அவன் தாழ் போற்றி நாள்தோறும் செய் நன்றி மறவாத வாழ்வீரன் இலங்கேஸ்வரன், வாழ்வீரன் இலங்கேஸ்வரன். சங்கீதம் என் நிம்மதி.
கடல் நான்கும் தாலாட்டும் வளமான நாடு, தூரிமான் கூட்டம் விளையாடும் காடு, பூங்காற்றும் தாண்டாது நான் போட்ட கோடு, இந்த புவி வேந்தன் நானாகும் எனக்கேது ஈடு. சங்கீதம் என் நிம்மதி. மயிலே தோகை இளமயிலே,
சரிக மகரி சனி சரிக
பருவமேனி பரதமாட பதமும் பாட விழியில் எழுதும் கவிதையாவும் இசை முழங்க.
கம கத த மத ம நீ நி த நி த சா ச நி ச நி த நி த மத ம க ரி ச நி சரிக.
வண்ணத்தாமரை ஆடை சூடி வர வஞ்சி பூங்கொடி ஜாடை பேசி வர விழிக்குள் பிறக்கும் மயக்கம். கட்டு பூங்குழல் காற்றில் நீந்தி வர இன்ப காவியம் கண்ணிலேந்தி வர கலைக்கோர் விளக்கம் கிடைக்கும். நான் வாழும் மணிமாடம் ஆனந்த கலைக்கூடம் ஓயாத சந்தோஷமே. வான் வாழும் தேவர்க்கும் வாய்க்காது என்னாலும் நான் காணும் சௌபாகியமே. சங்கீதம் என் நிம்மதி, சப்தஸ்வரம் தானே என் சந்நிதி.
சுவாமி,
என்ன தேவி?
இன்னும் 5 தினங்களில் நமது இந்திரஜித்தின் 19வது பிறந்தநாள் வரப்போகிறது.
அப்படி என்றால் நமது முதற் குழந்தையான பெண் தெய்வத்திற்கு இப்போது 21 வயதாகிறது.
பிறந்த அன்றே விட்ட நம் செல்வத்தை.
மண்டோதரி, இறந்து விட்டாள் என்ற வார்த்தையை மட்டும் எப்போதும் சொல்லாதே. நம்மை விட்டு பிரிந்து விட்டாள் என்று சொல். ஒப்புக்கொள்கிறேன். மண்டோதரி.
சுவாமி.
இந்திரஜித்தின் பிறந்த நாள் விழாவை சிறப்பாக கொண்டாட என்னை ஏதும் கேளாமல் மகாராணியின் விருப்பம் போல் அமோகமாக நடத்தலாம்.
அப்படியே சுவாமி.
சீதா, நீ இலங்கையில் இருந்திருந்தால் நீ பிறந்த அந்த நன்னாளை ஆண்டுதோறும் அமோகமாக கொண்டாடி இருப்பேன். அந்த பாக்கியம் ஜனக மகாராஜனுக்கு கிடைத்து விட்டது. சீதா.